TAMILAGA VETTRI KAZHAGAM Vijay அவர்கள் கமலஹாசன் வரிசையில் இணைஞ்சிட்டார். நேற்றிருந்து திமுகவினுடைய ஊதுகுழலாக ஜோசப் விஜய் மாறி இருக்கிறாரு. TAMILAGA VETTRI KAZHAGAM Vijay அவர்கள் கமலஹாசன் வரிசையில் இணைஞ்சிட்டார். கமலஹாசன் ஒரு காலத்தில் டார்ச் லைட் வச்சு வாரிசு அரசியல், ஊழல் அரசியல் நாங்கள் எதிர்ப்போம், மக்கள் நீதி மையம்னு டிவியை உடைச்சார். அதுக்கப்புறம் இவர் இப்போ மக்கள் நீதி மையத்தின் சார்பில் திமுகவோட கூட்டணி அமைச்சு இப்போ திமுகவுக்கே பிரச்சாரம் பண்ணிட்டு இருக்கிறாரு. கடந்த முறை பேசணும்போது போதைப் பொருளெல்லாம் நம்ம எதிர்க்கணும், பொதுமக்களுக்கும் அதில் கடமை இருக்குதுன்னு பேசினார். போதைப் பொருளுக்கு எதிராக மாணவர்களுக்கு அறிவுரை வழங்கினார். இப்போ அடுத்து அவருடைய கோட் படம் ரிலீஸ் ஆகணும். இனி உதயநிதி ஏதாவது சொல்லிட்டாரா என்னன்னு தெரியல. அதனால நேற்றிருந்து திமுகவினுடைய ஊதுகுழலாக ஜோசப் விஜய் மாறி இருக்கிறாரு. கல்வி வந்து பொதுப்பட்டியலில் இருக்கக்கூடாது, மாநில பட்டியலுக்கு வரணும். இந்த பொதுப்பட்டியலிருந்து மாநில பட்டியலுக்கு கொண்டு வந்தது யார்? காங்கிரஸ்காரன் தான் கொண்டு வந்தான். அதனால விஜய் வந்து ஒரு மூணு விஷயத்தில் நீட்டு வேண்டாங்கிறாரு. அப்புறம் இன்னொன்று என்னன்னு சார் தெரியுமா, திமுக காரன் பேசுகிற மாதிரி இந்தியாவை ஒன்றியம்ங்கிறான். இந்தியாவை ஒன்றியம்னு பேசுகிறாரு, திமுக சட்டசபையில் நிறைவேற்றிய தீர்மானத்தை ஆதரித்து பேசுகிறாரு. அப்போ இவர் இன்னொரு மக்கள் நீதி மையமாக தமிழ்நாடு வெற்றி கழகம் மாறி போச்சு. அடிக்கிற பசங்கிட்ட போய் இந்தியா ஒரு நாடல்ல, இந்தியா ஒன்றியம்னு பேசி பிரிவினையை விதைப்பது என்பது இப்படி ஒரு பிரிவினைவாதத்தை இந்த தமிழ்நாட்டு மக்கள் மத்தியில் இந்த திராவிட மாடல் ஆட்சியின் துணையோடு இங்கே வந்து அரங்கேற்றிக்கிட்டு இருக்கிறாங்க. இதுக்கு விஜய்க்கு என்னுடைய கடுமையான கண்டனத்தை தெரிவிச்சுக்கிறேன்.